திறமைக்கு வயது இல்லை. அரசர் ஒருவர் தனது வில்வித்தை திறனைக் கண்டு மிகவும் பெருமிதமடைந்தார். ஒரு நாள் அவர் தனது சாம்ராஜ்யத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்த போது அவர் ஒரு கிராமத்தை கண்டார். அந்த கிராமத்தை அடைந்த அரசர் சில மரங்களில் வில்வித்தைக்கான இலக்கு வரையப்பட்டிருந்ததையும் அதில் ஒவ்வொரு அம்பும் சரியான இலக்கில் ஏவி விடப்பட்டிருந்ததையும் கவனித்தார். அரசருக்கோ அதை பார்க்க மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. உடனே அவர் தனது தேரை நிறுத்த சொன்னார். பிறகு அவர் தனது படைவீரனிடம் அத்தகைய அருமையான வில்வித்தை திறன் கொண்டவரை பற்றி விசாரித்து வரும்படி அனுப்பினார். கிராமத்தில் உள்ள சில மக்களை அழைத்து கொண்டு படைவீரன் விரைவில் அரசரை வந்தடைந்தான். அவர்கள் கிராமத்தில் இருந்த ஒரு சிறுவன்தான் இதை செய்தான் என்று கூறினார்கள். உடனே அரசரின் முன்னால் அந்த சிறுவனை அழைத்து வரப்பட்டான். அரசர் அந்த சிறுவனை பார்த்தபோது அவர் மிக ஆர்வத்துடன் அவனிடம் இந்த அற்புதமான வில்வித்தையை எங்கு கற்றுக்கொண்டாய் என்றும் மேலும் அவனது திறமைகளை அவரிடம் செய்து காட்டும்படி அவனிடம் கேட்டார். அரசன் சிறுவனிடம் அவனுடைய திறமைகளை வெளிப்படுத்துமாறு கூறும்போது சற்று தயங்கி அரசனிடம், எனக்கு வில்வித்தையில் எந்தவிதமான முறையான பயிற்சியும் இல்லை. நான் சில மக்கள் வில்வித்தை கற்றுக்கொண்டிருப்பதை பார்த்து நானும் கற்றுக்கொண்டேன் என்று கூறினார். இதை கேட்ட அரசர் மிகவும் ஆச்சரியமடைந்து திறமைக்கு வயதில்லை என்பதையும் திறமையை எப்படி வேண்டுமானாலும் வளர்த்து கொள்ளலாம் என்பதையும் மக்களுக்கு புரிய வைக்க விரும்பி அச்சிறுவனை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார்.